ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் இட்லி லெமன் இட்லி உப்புமா எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து சேனலை பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்குதுங்க. இட்லி நான் ஒரு ஏழு எட்டு இட்லி ஊற்றி வச்சுக்கிறேங்க. கொத்தமல்லி தலைங்க, ஒரு பல்லாரி வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய்ங்க, ஒரு லெமனு, கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இட்லிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் லெமன் ஊற்றிக்கோங்க. அதிகமாக ஊற்றுனா சாப்பிட முடியாதுங்க. இப்போ எப்படி தாளிக்கிறேன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வானொலி வச்சு நல்லா காஞ்சிருச்சுங்க. நான் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. கொஞ்சம் இட்லிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணுங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் ஊற்றிக்கிறேங்க. கடுகு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், கடுகு வெடித்ததும் பச்சைக்கடலை பருப்பு உளுந்த பருப்பும் போட்டுக்கலாங்க. பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாங்க. வரமிளகாயை ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க. ஓரளவுக்கு கண்ணாடி பதக்கத்துக்கு வதக்கினாலே போதுங்க. இப்போ இதில் நான் தேவையான அளவு இட்லியில் ஏற்கனவே உப்பு இருக்குங்க, பத்தாததுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் உப்பு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கலாங்க. இப்போ நம்ம இட்லி சேர்த்தி வதக்கலாங்க. பாருங்கள், நல்லா கலந்து விட்டு இட்லி நம்மளுக்கு கொஞ்சம் சூடான முன்னாடி லெமன் வந்து நான் புழிஞ்சு கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து எடுத்து வச்சுக்கிறேங்க. அதையே நான் இதுக்குள்ளே ஊற்றிக்கிறேங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க.
இப்போ நம்ம மல்லித்தழை தூவிக்கலாங்க. தூவி இறக்கிட்டு பிளேட்டிங் பண்ணிவிட்டு காட்டுறேங்க நான். பாருங்கள், சூடான சுவையான லெமன் இட்லி உப்புமா ரெடிங்க. இட்லி மீந்து போச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தா கலர்ஃபுல்லாக நல்லா சாப்பிடுவாங்க. புளிக்காத இட்லியில் செஞ்சிருந்தோம்னா, புளிக்காத மாவு ஊற்றி இட்லி செஞ்சிருந்தோம்னா இந்த மாதிரி லெமன் ஊற்றி செய்யலாங்க. புளிச்ச மாவாக இருந்துச்சுன்னா லெமன் ஊற்றாமையே செய்யலாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து வீட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.